ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் நம்ம வீடியோவுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். 4 கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் இந்த ஒரே வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஜாப் லொக்கேஷன் பொறுத்த அளவுக்கு சென்னை தான். ஆண்களுக்கு எங்கெங்கெல்லாம் வேக்கண்ட் இருக்குது, பெண்களுக்கு எங்கெங்கெல்லாம் வேக்கண்ட் இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஆண்களுக்கு வந்து வல்லம், ஸ்ரீபெரும்புதூர், அம்பத்தூர் லொக்கேஷனில் வேக்கண்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு பூந்தமல்லி லொக்கேஷனில் உங்களுக்கான வேக்கண்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜென்டரை பொறுத்தளவுக்கு male and female candidate job vacant எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஐடிஐ, டிப்ளமா, பிஇ முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 8 ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் 12 ஹவர்ஸ் கூட ஒர்க் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம் தான் சொல்லியிருக்காங்க. சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு 16,000லேருந்து 23,000 ரூபாய் வரைக்கும் உங்களோட டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். ஃபுட் அண்ட் அக்கமண்டேஷன் வந்து கம்பெனி தரப்புலேருந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே ப்ரொவைட் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தராச்சரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.